Hi friends, assalamualaikum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு வந்து ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா Karuppu ulundhu kali தான். இது வந்து அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் ஆச்சு இது கண்டிப்பாக வந்து ஏன்னா வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே வந்துட்டு இப்போ நல்லதான ஒரு கொஸ்டின் மார்க்கு தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்க பாருங்கள். குழந்தைங்களுக்கு அப்போ தான் வந்துட்டு உடம்புல வந்துட்டு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்ப சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா பேக் பெயின் வருது, அதுக்கப்புறம் வந்துட்டு மூட்டு வலி இந்த மாதிரிலாம் வருது. ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து இப்போத்துலேருந்தே குழந்தைங்கள்லேருந்தே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுத்தோன்னா அந்த பிள்ளைங்க வந்து பெரிய பிள்ளைங்களாகும்போது அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. கண்டிப்பாக வந்துட்டு வீக்லி ஒன்ஸ் ஆச்சு இதை எடுத்துக்க பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்து நான் ஒரு கிளாஸ்க்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா வந்துட்டு ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. தனித்தனியாக வந்துட்டு வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஆற விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து 1 கப்பு வெல்லம், 2 கப் தண்ணி, 2 கப்புலேருந்து 2.25 கப்பு வரைக்கும் நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கொதிக்க வச்சு பாகு கன்சிஸ்டன்சிலாம் வேண்டாம், நம்ம கொதிக்க விட்டாலே போதும். கொதிக்க விட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. டஸ்ட் எதுனா இருந்தாலுமே வந்துடும். அதுக்கப்புறமா வந்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு பேனில் வந்து இந்த மாவையும் போட்டுட்டு தண்ணியும் வெள்ளை தண்ணி இருந்ததில்ல அதையும் எடுத்து ஆட் பண்ணி நல்லா வந்து லம்ஸ் இல்லாமல் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியே ஆன் பண்ணி வந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டியாகிடும், கரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் அப்புறமா ஆன் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சி வரும். அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் 1/4 கப்பு வந்து நல்லெண்ணெய் இல்லைனா கீ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னமும் நல்லது, நல்ல ஒரு ஆத்தென்டிக்காக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். அதையும் சேர்த்து நல்லா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு களி பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா கடாயில் ஒட்டாமல் வந்துட்டு நல்லா வந்துட்டு அந்த கரண்டிலேயே சுற்றிக்கிட்டு வரும். அதுதான் பதம். இன்னும் பதம் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அந்த மாவு எடுத்து நல்லா கையில் வந்து உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா பால் மாதிரி வரும். நம்ம வந்துட்டு கையில் ஒட்டாமல், அதுதான் பதம். ஃபைனலாக இறக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு களி வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து களினாலே வந்துட்டு நல்லா இருக்குமா, கஷ்டம், ரொம்ப வந்துட்டு ப்ராசஸ் இருக்குது அப்படிலாம் நினைக்காதீங்க. இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம இப்போ எல்லாமே வந்து இன்ஸ்டண்ட்டாக என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அதனால் கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுத்து பழகுங்க. அப்போ தான் அவங்க வந்துட்டு பெருசாகும்போது அவங்களுக்கு வந்து உடம்பு வந்து அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.